வணக்கங்க. நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் கார்னர் சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே. இன்றைக்கி பார்க்க போகிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் ஒரு மூணு கிலோமீட்டர் வரணும். மூணு கிலோமீட்டர் வந்து லெஃப்ட்டில் கட் ரோட்டில், தார் ரோட்டில், பஸ் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணும். வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் அந்த கார் நிற்கிது பார்த்தீங்களா, அது ரோடுங்க. நேர் ஆப்போசிட்டில் இதுதாங்க சைட்டு. இரண்டு பக்கம் ரோடுங்க. கார் நிற்கிறது ஒரு ரோடு, இந்த பக்கம் ரோடு. முப்பது அடி ரோட்டு மேலே, இருபத்தஞ்சு அடி ரோட்டு மேலே கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுக்கு நாற்பதுங்க. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டே கால் சென்ட்டு கார்னர் சைட்டுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. இபி வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate. இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டுமே. தெற்கு மேற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க.